உங்கள் அனைவருக்கும் மீண்டுமாக என்னுடைய வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அநேக நேரங்களில் எல்லாவற்றுக்காக நாம் ஜெபிக்கிறோம், எல்லா காரியங்களுக்காக ஜெபிக்கிறோம், என்னெல்லாம் தேவையோ அதற்காகெல்லாம் ஜெபிக்கிறோம், பெற்றுக்கொள்கிறோம். சில காரியங்கள் ஆண்டவருடைய சமூகத்தில் நமக்கு பதில் வரக்கூடியதாக இருக்கிறது, சில காரியங்களுக்கு பதிலே இல்லை. தொடர்ந்து ஜெபித்து கொண்டே இருக்கிறோம். ஆனாலும் நாம் ஜெபிப்பது வேறு, ஆண்டவர் சொல்கிறது சொல்லி ஜெபிக்க சொன்னது வேறு. ஆண்டவர் சொன்னதை நம்ம என்ன செய்யலை, செய்யவே இல்லை. கொஞ்சம் கொஞ்சம் செய்கிறோம். முழுமையாக ஆண்டவர் ஜெபிக்க சொன்ன காரியங்களுக்காக நம்ம ஜெபிக்கவே இல்லை. நாம் இன்றைக்கு ஆண்டவர் எதுக்காகெல்லாம் ஜெபிக்க சொன்னாருன்னு சொல்லி நம்ம என்ன செய்ய போகிறோம், பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அதன்படி நாம் ஜெபிக்க போகிறோம். நம்முடைய இஷ்டத்தின்படி அல்ல, ஆண்டவர் எதுக்காகெல்லாம் ஜெபிக்க சொன்னாரோ அந்த காரியங்களுக்காக நம்ம என்ன செய்வோம், தொடர்ந்து ஜெபிக்க போகிறோம். சரிதானா? ஏன்னா ஜெபம் என்பது முக்கியமான காரியம். ஜெபம் என்பது என்ன? ஆண்டவரோட நாம் பேசுறது, ஆண்டவரோட நாம் பேசுறது. வேத வாசிப்பும் ஆண்டவர் நம்மோட பேசுறது. ஆகையினால ஆண்டவரோட பேசணும்னா அதுக்குரிய மரியாதையாக தான் என்ன செய்யணும், பேசணும். நம்ம அப்படி கிடையாது, சும்மா அப்படி தானே, ஒரே ஏக வசனம் தான். அப்படி பாட்டு ரீல் கணக்காக எழுதி வச்சுட்டு ஆண்டவரே அது வேணும் இது வேணும் அது தாங்க இது தாங்கன்னு சொல்லி என்ன செய்வோம், கேட்டுக்கிட்டே என்ன செய்கிறோம் இருக்கிறோம். அப்படி தானே? கேட்க வேண்டிய விதமாக நம்ம என்ன செய்யணும், கேட்கணும். கேட்க வேண்டிய விதமாக கேட்கணும். அப்படின்னா தான் ஆண்டவர் என்ன செய்வார், நமக்கு பதிலளிப்பார். ஆண்டவர் எதற்காகலாம் நீங்கள் ஜெபத்தில் கேட்கணும் அப்படின்னு சொல்லி சில காரியங்கள் சொல்லியிருக்காரு. அதை நாம் இன்றைக்கி தியானிக்க போகிறோம். ஆண்டவர் உதவி செய்வாராக. முதல்ல எதுக்காக ஜெபிக்கணுமான்னு சொன்னால், மத்தேயு 6ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் பாருங்கள், மடமடன்னு எடுத்து வாசிக்கணும்.
எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை இன்று எங்களுக்கு தாரும்.
எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை இன்று எங்களுக்கு தாரும். நாளைக்குரிய ஆகாரத்தை இல்லை, இன்றைக்குரிய ஆகாரத்தை எனக்கு என்னங்க தாங்க அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செய்யணுமா, கேட்கணுமா. அப்படிதானே? உயிர் வாழ்றதுக்கு கட்டாயம் ஆகாரம் நமக்கு தேவை. அப்படிதானே? ஆகாரம் இல்லாமல் நம்மளால் வாழவே முடியாது. வாழலாம், தண்ணி குடிச்சிட்டு வாழலாம். நான் கேள்விப்பட்டேன், முந்தி திலீபன்னு சொல்லி இலங்கையினுடைய விடுதலைக்காக ஒரு போராளி அவர் என்ன செய்தார், இருந்தார். சாப்பிடவே இல்லை. தண்ணி முதல்ல கொஞ்சம் தண்ணி குடித்தா நம்ம 9 நாள் உயிர் வாழலாமா? ஆனால் தண்ணியே குடிக்காமல் இருந்தாச்சுன்னா என்ன செய்யும், நம்முடைய நாடி நரம்புகள்லாம் அப்படியே என்ன செய்யும், சுருங்கிரும். நம்முடைய உடம்புல முக்கால் பகுதி என்னதான் இருக்குது, தண்ணி தான் என்ன செய்யுது இருக்குது. அப்படி இருக்கும்போது தண்ணி குடிக்கலாம், தண்ணியை அப்படி வற்றி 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 நம்முடைய முகம்லாம் சுருக்கங்கள் விழுந்து நம்முடைய உடம்பெல்லாம் அப்படி என்ன செய்யணும், அப்படியே சுருங்கிரும். அப்போது ஆகாரம் அதுக்கு அடுத்தாப்புல ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். இப்போ இந்த ஆகாரம் நீங்கள் கேளுங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவர் என்ன செய்கிறாரு, சொல்கிறார். பார்த்தீங்க, அப்படிதான். அதான். அப்போது இந்த தண்ணீர் வந்து, இந்த உணவு வந்து நமக்கு முக்கியமான காரியம். உணவுங்கிறதுல தண்ணீரும் சேருது, ஆகாரமும் சேருது, அப்படிதானே? அப்படி இருக்கும்பொழுது இந்த உணவு நமக்கு தேவைப்படுது அப்படின்னு சொன்னால் எப்படி கிடைக்கும்? வேலை செய்தால் தான் கிடைக்கும். வேலை செய்தால் தான் கிடைக்கும். வேலை செய்யாட்டா என்ன செய்யாது? கிடைக்கவே செய்யாது, அப்படிதானே? இப்போ பறவைகள் கூட பாருங்கள், அதுகளுக்கு பறவைகளை பாருங்கள்னு சொல்லி ஆண்டவர் சொன்னார். ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம். பறவைகளுக்கு கூட்டில் கொண்டு ஆண்டவர் என்ன செய்ய மாட்டார்? ஆகாரத்தை வைக்க மாட்டார். தேடி தேடி என்ன செய்யணும்? போகணும். எங்கேயாவது போய் தானியங்களை சேகரித்து சாப்பிடணும். இல்லைன்னா புழு பூச்சிகளை பிடிச்சி சாப்பிடணும். அப்போது நமக்கு ஆகாரம் தேவைன்னா என்ன வேணும்? நமக்கு கட்டாயமாக ஒரு வேலை என்ன செய்யணும்? வேணும். ஆதியாகமம் 3:19 பாருங்க, உன் முகத்தின் வேர்வையால் என்னது ஆகாரத்தை புசிப்பான்னு சொல்லி ஆண்டவர் என்ன செய்கிறாரு? சொல்கிறாரு. முகத்தில் வேர்வை வரணும். இல்லைன்னா நான் சாப்பிட்டாலும் என்ன வந்துடும்? நோய் என்ன செய்திடணும்? வந்துடும். காய்ச்சல் வந்துச்சுன்னு சொன்னால் என்ன செய்யணும்? இந்த மாத்திரை மருந்து என்ன போட்டாலும் சரி தான், குப்புன்னு வேர்த்துச்சுன்னு வச்சுக்கிடுங்க, காய்ச்சல் என்ன செய்திடும்? விட்டுரும். வேர்த்துச்சுன்னா என்ன செய்யணும்? விட்டுரும். அப்போது வேர்வை வந்து ரொம்ப முக்கியமானது. ஆண்டவர் சொல்கிறாரு, உன் முகத்தின் வேர்வையால் ஆகாரம் என்ன செய்வார்? இப்போ அது மட்டும் இல்லாமல் 2 தெசலோனிக்கேயர் 3:10 போட்டு பாருங்க, ஒருவன் வேலை செய்ய மனதாக இருந்தால், மனதில் இருந்தால் அவன் என்ன செய்யக்கூடாது? சாப்பிடக்கூடாது. சோம்பேறி என்ன செய்யக்கூடாது? சாப்பிடவே கூடாது. அப்போ நம்ம எப்படிப்பட்டவங்களா இருக்கக்கூடாது? சோம்பேறியாக இருக்கவே கூடாது. ஆகாரத்தை இன்று எங்களுக்கு தாருன்னு சொல்லி நம்ம கேட்கணும். அதே நம்ம வேலை செய்தால் கட்டாயம் ஆண்டவர் நம்மளை என்ன செய்வார்? போஷிப்பார். எந்த வகையிலாவது என்ன செய்வார்? போஷிப்பார். அது எந்த விதமான சந்தேகமே கிடையாது. அநேக பேருக்கு இப்போ ரொம்ப சோம்பேறித்தனம், பழைய காலம் மாதிரி கிடையாது. எல்லாம் கையில் செல் வந்துட்டு, அடுப்பங்கரையில் பாருங்கள், எல்லாம் மிக்சி வந்துட்டு, கிரைண்டர் வந்துட்டு, ஸ்டவ் வந்துட்டு, எல்லாம் என்ன செய்து வந்துட்டு. ஆகையினால ரொம்ப சோம்பேறித்தனம். நான் முதல்ல இங்கே வேலை பார்க்கும்போது இங்கே வந்து பொத்தரக்கிழமையில் வேலை பார்த்தேன். காலையில் 7:30க்கு ஒரு பஸ் உண்டு. அந்த பஸ்ஸை நான் அங்கேருந்து பிடிச்சி போனால் தான் உண்டு. அதுவும் அது மெயினில் எங்கே நிற்கும்? மெயின் ஸ்டாப்பில் தான் நிற்கும். அந்த பக்கம் என்ன செய்யாது? போகவே செய்யாது. காலையில் நான் 3 மணிக்கெல்லாம் எழும்பி அப்புறம் மடமடன்னு என்ன செய்யுது, பைபிள் வாசிச்சு ஜெபம் பண்ணிட்டு, அதுக்கு பிறகு எல்லாம் அம்மியில் தான் அரைக்கணும். அடுப்பு என்னது தீ தான், அப்படின்னா விறகு அடுப்பு தான். அதெல்லாம் வேலை செய்துட்டு காலையில் 7:30க்கு புறப்பட்டு என்ன செய்வேன்? போவேன். பாருங்கள், இப்போ காலையில் 6 மணிக்கு எழும்புறது கூட ரொம்ப கஷ்டமாக என்ன செய்யுது பிள்ளைங்களுக்கு இருக்குது. அவ்வளோ தூரம் மின் சாதனங்கள் என்ன செய்ய பயன்பாட்டுக்கு என்ன செய்துட்டு வந்துட்டு அது நம்மளை ரொம்ப சோம்பேறி ஆக்கிட்டு. எல்லாமே அம்மியில் தான் அரைக்கணும். என்ன அரைச்சாலும் அம்மியில் தான் அரைக்கணும். வேணால் மசாலா வேணால் கொஞ்சம் அரைச்சி வச்சுருப்போம். மறுபடியும் தேங்காய் எல்லாம் சட்னி அரைச்சாலும் சரி என்னாலும் சரி எல்லாம் அரைக்கணும். அம்மியில் தான் அரைக்கணும். பாருங்க, ஓரளவு ஆரோக்கியமாக தான் அந்த நேரம் என்ன செய்தோம், இருந்தோம், ஓடணும், எல்லாம் செய்தோம். ஆனால் இப்போ அப்படி இல்லை. அப்போது நம்ம வேலை செய்யறதுக்கு ஒரு நாள் என்ன செய்யக்கூடாது, நம்ம தடை பண்ணவே கூடாது. சோம்பலாகவே ஆண்டவர் சோம்பல் கையால் வேலை செய்கிறவன் என்ன செய்வான்? ஏழையாக போயிடுவான்.